கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம், கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உறவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூட முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. ஈகி போல் நிலவடிக்கு இந்திரனர் பந்தடிக்கு அந்த பந்தி தீர்த்தடிப்பவனோ சொல்லு. சந்தன பொட்டழகை சாஞ்ச நடை அழகை வெள்ளி வேட்டி கட்டியவனோ.
ஹாய் சிந்துஜன் அலெக்ஸனா, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கீங்களா? ரைட், இப்போ வந்து நான் அந்த வெட்டிங்க்கு நான் வந்தது வந்து யாரோ ஒரு கப்பிள்ஸுக்கு நான் வந்து இந்த கிஃப்ட்டை கொடுக்க போகிறேன்னு நினச்சி தான் வந்தேன் நான். ஆனால் எங்கள்கிட்டயே நிறைய தரம் ஓட பண்ண அலெக்சனாக்கே நாங்கள் கொடுக்க வந்திருக்கோம்னு இப்போ தான் எனக்கு தெரியும். சரி, நேராக பார்த்தவோட சந்தோஷம். ஹாப்பி மேரிட் லைஃப், சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ரைட், இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அழகான அழகான கிஃப்ட் ரெண்டு வந்திருக்கு. உங்களுக்கு இதோட ரெண்டு சர்ப்ரைஸ். நான் ஏற்கனவே ஒரு சர்ப்ரைஸ் போயிட்டு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ். ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லி அழகான ஒரு பொக்கே அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரோஜாக்களை போலயே நீங்கள் எப்போவுமே அழகாக உங்களோட வாழ்க்கையில் வாழ்க்கை பயணத்தை அனுபவிக்கணும், பயணிக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? அதோட இன்னும் பெரிய கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அது தூக்க முடியாமல் கண்ணீரை வச்சு வெயிட் பண்ணியிருந்தாங்க. சரி, இதை அனுப்பியிருப்பது யாருன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க. என்னடா என்னடா நானே என்ன அப்படித்தானே? நானே நிறைய பேருக்கு சர்ப்ரைஸ் பண்ணான், கடைசியாக எனக்கே சர்ப்ரைஸ் வந்துட்டுன்னு சோதிக்கிறேன். சரி, இது வந்து உங்களுக்கு ஃபாரின்ல தான் வந்திருக்கு. இன்றைய நாள் வந்து வழமை போல் அவங்க அந்த வந்து மிஸ் பண்ணுறாங்க. யார்? ஷாலு ஃப்ரெண்ட் ஷாலு தான் அனுப்பியிருப்பாங்க. ஒருவேளை ஃப்ரெண்ட் தான் அனுப்பியிருக்காங்க, ஆனால் ஷாலு இல்லை. இந்த பெரிய ஃப்ரேம் அனுப்பினபடியா ஷாலுன்னு சொல்கிறீங்க. என்ன சொன்னால் டக்குன்னு முடிச்சிருங்கன்னு சொல்லி அவங்க எல்லாரும் எனக்கு சொல்லிட்டாங்க. அதனால் நான் டக்குன்னு முடிச்சிடுறேன். என்ன சொன்னால் இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கபடியா டக்குன்னு முடிச்சிடுறேன். Right, okay. உங்களுக்கு இதெல்லாம் அனுப்பியிருக்கிறது வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லி அழகான பெரிய ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. பிந்து, பிந்து ஷாலு. சரியா? யார் யார் ஃப்ரெண்டு? ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொன்னால், நான் என்ன சொன்னால் நேரடியாக வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி தான் கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வெயிட் பண்ண முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ இன்றைக்கு இந்த கல்யாண வீட்டுக்கு தாங்க வரலையா, மிஸ் பண்ணுறாங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டு அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்ல போகிறீங்க அவங்களுக்கு? Thank you. சரி, thank you. நீங்கள் மிச்சதெல்லாம் நாங்கள் ஃபோனில் காய்ச்சி கொள்வோம். சரியா? ரைட், அடுத்த கிஃப்ட்டை கொடுத்துருவோம்.